வணக்கம். இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பருத்தி தான். பருத்தி போட்டு 2 மாதம் வச்சு நல்லா தான் இருக்குது. இப்போ இந்த மழை பெஞ்சதால அருமையாக இருக்குது. பார் கட்டி வச்சு பாத்தி கட்டி இப்போ தண்ணி வச்சு பூ மிஞ்சுமா நல்லா இருக்குது. பாருங்கள், எல்லாருக்கும் விவசாயம் பிடிக்கும்னு நானும் நம்புகிறேன். உங்களையும் நான் எப்படி நம்புகிறேனோ அதேமாதிரி உங்களுக்கும் விவசாயம் பிடிக்கும்னு நான் நம்புகிற மாதிரி எனக்கும் பிடிக்கும் ரொம்ப. நல்லா பாருங்கள். இந்த மழை ஒன்று பெஞ்சது இப்போ 2 நாளாக நல்லா பரவாயில்ல மழை பெஞ்சுது. இந்த மழை பெஞ்சோன்னா செடிக்கு பூச்சிலாம் இல்லாமல் நல்லா தெரிச்சு போச்சு. நல்லா பாருங்கள், தெளித்த உடனே செடியெல்லாம் தெளிஞ்சு போச்சு. இந்த பூச்செல்லாம் இருந்தது, இப்போ தான் பரவாயில்ல, மாதிரி ஆகிட்டு ஓரளவுக்கு. இதேமாரியே நீங்களும் பருத்தியை போட்டு வீணடிக்காமல் நல்லா அருமையாக பருத்திக்க கஷ்டப்பட்டால் கண்டிப்பாக நமக்கு எல்லாமே உண்டு. விவசாய நண்பர்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன், பொதுவாக விவசாய நண்பர்கள் இல்லாமல் பொதுமக்களும் சொல்கிறேன், நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து மேலாடை எல்லாமே போட்டுக்கிறோமோ அதுக்கு வந்து தேவை பருத்தி நூல். பருத்தி நூல் எந்த அளவுக்கு நம்ம விவசாயிகளுக்கு வந்து நம்ம கஷ்டப்பட்டு நம்ம அவங்க வந்து எந்த அளவுக்கு பாடுபட்டு அதை வந்து எல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஆனால் பண்ணாதான் அவங்களுக்கு கைக்கு மகசூல் வரும். மகசூல் எதுக்கு எப்படி வருதுன்னா அவங்க எந்த அளவுக்கு அதை பராமரிக்கிறாங்கன்னு தெரியணும். தெரிஞ்சாதான் கண்டிப்பாக இதில் தெரியும். நல்லா பாருங்கள். ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு கஷ்டங்கள், ஒவ்வொரு மனிதனோட வேர்வையும் இருக்குது, ஒவ்வொரு மக்கள் வேர்வையும் இருக்குது. அந்த மக்களோட உழைப்புக்கு தான் இந்த ஊதியம். தெரியுதுங்களா? இதை பாருங்கள், வச்சிருக்கு, அருமையாக இருக்குது. ஆனால் பாவம் அந்த பெரிய வயதானவர் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பான்னு எனக்கு தெரியாது. ஆனால் கஷ்டப்பட்டதுக்கு பலன் உண்டு. உங்கள் வயல்களையும் இதேமாரி பருத்தி போட்டிருந்தா கஷ்டப்படுங்க. பார் இதுமாரி கட்டி பாறை நல்லா ஏற்றி மண்ணை அரைக்கணும். மண் அரைச்சாதான் கண்ணு சாயாது. நல்லா தெரியுதுங்களா மக்களே? மீண்டும் உங்கள் MS media உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் லைக் பண்ணுறீங்க, நீங்கள் வீடியோ பார்க்க மாட்டேங்கிறீங்கிறது எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் வீடியோ முழுசாக பார்த்தா தான் இதில் என்ன ஏது என்று தெரியும். வளர்கிறதுக்குள்ள மருந்து டானிக்கு அடிச்சிருக்காங்க, நல்லா வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் ப்ரொப்பனபாஸ்னால் பூச்சிக்கொல்லி மருந்து நல்லா அடிச்சிருக்காங்க. டேங்குக்கு 30 மில்லி மேக்ஸிமம் போட்டு அடிச்சிருக்காங்க. 30 மில்லி போட்டு அடித்தாதான் இது கேட்கும் ஒரு டேங்குக்கு. ஏக்கருக்கு 6 டேங்கு மேக்ஸிமம் 6 டேங்கு தான் அடிக்கணும். அப்போ எப்படின்னா, இதை பாருங்கள், நல்லா தெரியுதுங்களா? இந்த ஃபஸ்ட்டில் உள்ள செடி, இந்த ஃபஸ்ட்டு பட்டம், ரெண்டாவது பட்டத்தில் நீங்கள் அடிக்கணும். இந்த பட்டத்தில் உங்கள் செடி தெரியணும். இந்த பட்டத்தில் 3 கானுக்கு நீங்கள் ஒரு நடை அடிச்சுட்டு வந்தால் லேசாக படணுமே தவிர நனையக்கூடாது. நனைஞ்சாவே நமக்கு செடி வந்து சோறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அடிக்கும் போது கவனமாக அடிக்கணும். முகமூடி போட்டு தான் அடிக்கணும். கை வந்து சுத்தமாக சோப் போட்டு தான் வாஷ் பண்ணிட்டு தான் குளிச்சுட்டு தான் நீங்கள் சாப்பிட்ணும். கண்ணா புண்ணான்னு போய் எதுலேயுமே ஒரு தண்ணி குடிக்கிறதா கையை நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் குடிக்கணும். நல்லா கேட்டுக்கொள்கிறேன். எம்எஸ் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்கிறது, எம்எஸ் மீடியாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்றென்றும் உங்கள் வேளாண்மை. உங்களுக்கு பெரிய பெரிய வீடியோலாம் நாங்கள் இப்போ தரோம். ஆனால் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் இன்னும் நம்புகிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் சொல்லுங்கள். தெரியலன்னா நாங்கள் டீட்டெயில் சொல்கிறோம். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக சொல்லுவோம். எங்களுக்கு யூடியூப்பு சப்போர்ட் பண்ணணும். நாங்கள் கஷ்டப்படுறோம். நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பத்துலேருந்து தான் வந்து இந்த வீடியோவை முயற்சி பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு யூடியூப்பும் வழிகாட்டணும். யூடியூப்பை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். மக்களுக்கு எதை பயன்படுத்தணுமோ நாங்கள் சொல்கிறோம். யூடியூப்பையும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். மீண்டும் மீண்டும் நன்றி, வணக்கம். என்றென்றும் MS media. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நல்லா பாருங்கள் மக்களே.